பாகிஸ்தான் மீது எந்தவொரு நாடு தாக்குதல் நடத்தினாலும் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என சவுதி அரேபியா தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியா தலைநகர் ரியாத் சென்ற பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அந்நாட்டு பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்த நிலையில் இரு நாடுகளிடையே பாதுகாப்பு தொடர்பாக பரஸ்பர ஒப்பந்தம் கையெழுத்தானது. கத்தாரில் ஹமாஸை குறிவைத்து இஸ்ரேல் அண்மையில் தாக்குதல் நடத்திய சூழலில் இந்த ஒப்பந்தம் சர்வதேச அளவில் கவனம் பெற்றுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி ஒரு நாட்டின் மீதான எந்தவொரு தாக்குதலும் இரு நாடுகளுக்கும் எதிரான தாக்குதலாக கருதப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அல்லது சவுதி அரேபியா மீது தாக்குதல் நடத்தப்படும் பட்சத்தில் இரு நாடுகளும் இணைந்து பதிலடி கொடுக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் சவுதி அரேபியா இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து ஆய்வு செய்து வருவதாக இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருக்கிறார். Pakistan Saudi Arabia இடையிலான ஒப்பந்தம் நாட்டின் பாதுகாப்புக்கும் பிராந்திய மற்றும் சர்வதேச ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பு ஏற்படுத்துமா என்பது குறித்து ஆய்வு செய்து வருவதாக ரந்தீர் ஜெய்ஸ்வால் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நலன்களை பாதுகாப்பதற்கும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.